அதனால தான் நம்ம தனிச்சு நிற்கிறது காரணம். தனிச்சு நின்று வென்றால்தான் நான் நினைக்கிறது செய்ய முடியும். L K G U K G L K G U K G no. அப்போ என்ன சீமான்? அரும்பு மொட்டு மலர் என்னுடைய பாடத்திட்டம். இப்போ எப்போ சேப்பா சீமான்? உலகத்தில் கல்வியில் தலை சிறந்த நாடுதரா தென்கொரியா. எப்படா பிள்ளையை சேர்க்கிறா? எட்டு வயசுல. இந்த பரதேசிக்கு பிறந்த பரதேசி பயில் மேலே எட்டு வயசுல என் பிள்ளைய புது எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத சொல்கிறான். தங்கி உங்கள் டேய் ஐயோ படப்படா. நான் என்ன பண்ணுறேன், ஆறு வயசுல என் பிள்ளைய ஒன்றா சேர்க்கிறேன். எட்டும் வேணாம் இதுவும் வேணாம், நான் ஆறு வயசுல சேர்க்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், அரும்பு மொட்டு மலர், நோ லெசன்ஸ் நோ சப்ஜெக்ட்ஸ் வச்சிருவேன். ஆசிரியர் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல வந்து விட்டுறணும் மூணு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும். அவன் பாட்டுக்கு இருப்பான், அவனை விளையாட விடுறேன். மியூசிக் வச்சுருப்பேன், பந்து வச்சுருப்பேன், எல்லாம் வச்சுருப்பேன், எல்லா பொருளும் வச்சுருப்பேன். என் பிள்ளை எதை போய் எடுக்கிறான் ஆசிரியர் குறிக்கணும். வீடியோ எத்தனை வீடியோ வச்சுருப்பேன்ல, அந்த சிசிடிவி வச்சுருப்பேன்ல. ஆறாம் வகுப்புல ஒன்றா அந்த ஆறு வயசுல ஒன்னாப்பு சேர்க்க வரும்போது பசுஞ்சோலை பள்ளியில் இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிடுவேன். இது கக்குஸ் கூட நல்லா இருக்கும், இது வேணாம் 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 வேணாம். இவன் சமாதியை ஃபைவ் ஸ்டார் விடுதி மாதிரி கட்டியிருப்பான், பள்ளிக்கூடத்தை சமாதி மாதிரி வச்சிருப்பான். அப்படி கிடையாது, எல்லாம் இடிச்சிட்டு பசுஞ்சோலை பள்ளிகள், விளையாட்டு திடல், கழிவறை எல்லாம் வச்சு என் பிள்ளைகளுக்கு அங்கே தக்காளி கிக்காளி எல்லாம் வச்சு அழகா பறவைகள் சிட்டுகள் எல்லாம் வளர்த்து அப்படி வச்சு ஆறா ஒரு மாதிரி பண்ணி காட்டுறேன். ஒரு அஞ்சு வருஷம் கொடுறேன். அங்கே பாரு அங்கே பாரு, இப்போ பாரு என் பிள்ளை படிப்பான் பாரு. ஆசிரியரும் பெற்றோரும் ஆறாம் வகுப்பு ஆறு வயதுல ஒன்னா சேர்க்கும்போது ஒரே மாதிரி சான்றிதழ் கேட்பேன். என் பிள்ளைக்கு என்ன பிடிக்குது? ஐயா அவனுக்கு பாடுறது பிடிக்குது, பாடுறதா அவனுக்கு கல்வி. போடு ஐயா, நீ கடைசி வரைக்கும் பாடணும்யா. அருமையான பாட்டு வாத்தியார்களை வச்சு இசை மேதைகளை வச்சு இசையை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். தமிழ் பாடம், இங்கிலீஷு பாடம், வரலாறு பாடம், அறிவியல் பாடம், புவியியல் பாடம், எல்லாம் துணை பாடம் தான். எல்லாம் கத்துக்குருவான். எல்லா பாடத்திலையும் தோத்துட்டாங்க, பாடுறதுல சிறப்பா இருக்குங்க, பாஸ் ப்ரொமோட். அதுல தோத்துறக்கூடாது, ஃபெயில் பண்ணிடுவேன். ஏன் இது நான் சொல்லல, வீரத்துறவி விவேகானந்தர். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது, அதை கண்ணுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பெயர்தான் கல்விங்கிறான். அதான் என்னுடைய கல்வி. இப்ப புரியுதா? நீ எங்க ஐயா இளையராஜாவை விட ஈடு இணையற்ற இசை மேதை இந்த உலகத்துல இதுவரைக்கும் இருந்திருக்கானா, இருக்க போறானா? இல்லை. தம்பி என் அருமை சகோதரன் இல்லை ஏ ஆர் ரஹ்மானை விட இருக்கானா? இல்லை. சச்சின் டெண்டுல்கர் கூட சாதிச்சவன் இருக்கானா? எங்க ஐயா நடிகர் திலகத்தோட புகழ் பெற்றவன். இந்த பாரு, உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற அத்தனை பேரும் ஒரு துறையில் மேதையா இருந்தவன் தான். அப்படிதான் எங்க ஐயா அப்துல் கலாம், அப்படிதான் மயில்சாமி அண்ணாதுரை, அப்படிதான் இந்த இங்க நாட்டில் சாதிச்ச எல்லாரும் அப்படிதான். ஒரே ஒன்றில் கூர்மையா ஃபோக்கஸ் பண்ணவன் தான்.
அப்படித்தான் அதை தான் நீ செய்யணும். எங்க அப்பா இளையராஜாவை பாரதி ராஜா மாதிரி படம் எடுன்னு சொல்லக்கூடாது, எங்க அப்பா பாரதி ராஜாவை இளையராஜா மாதிரி மியூசிக் போடுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இரண்டு மேதைகள் ஒவ்வொரு துறையிலும் ஒன்று, அவரவர் அந்த தனித்திறன் ஆற்றல் அதை வளர்த்தெடுக்கணும். அதான்டா கல்வி. அன்னை இவருக்கு ஓடுறது பிடிக்குது, ஓடுறா ஓடிக்கிட்டே இருறா ஓடிக்கிட்டே இருறா. நான் தான் முட்டை பால் சோறு நெய் எல்லாம் வச்சிருக்கேனே, அவனுக்கு அதை பத்தி கவலைப்படாத விவசாயம் நான் தான் விளைய வைக்கிறேனே, நான் தான் வேளாண்மை செய்யறேனே, அவனுக்கு என்ன பசி? சாப்பிட்றா, கீரை வேணுமா கீரை இருக்குடா, மீன் வேணுமா மீன் இருக்குடா, நாட்டுக்கோழி வேணுமா நாட்டுக்கோழி இருக்குடா, வேற என்ன வேணும் மாடு மாட்டுக்கறி சாப்பிட்றா, ஆடுறா ஓடுறா. ஒரு உசேன் போல்ட்டு நான் பலாயிரம் உசேன் போல்ட்டை உருவாக்கி விட்டுருவேன். அடுத்து என்ன அவனுக்கு என்ன பிடிக்குது? மருத்துவம் படிக்கணுமாய்யா? மருத்துவம் மருத்துவமே படியா படியா போயா. பொறியாளரா பொறியாளரியா. வேற என்ன இசை இசை பிடிக்குதாயா? இசையே கத்துக்கையா. தனித்திறன் கல்வி, மற்றதெல்லாம் துணை பாடம். நீ இங்கிலீஷ் படிச்சவன்னா இங்கிலீஷ் பேசிட்டா படிச்சவன் நினைக்கிற. வா என்னோட மகாபலிபுரத்துக்கு, பாசி விற்கிறாள் ஒரு தங்கச்சி, அவள்கிட்ட பேசிப்பாரு, வெள்ளைக்காரனே திணறான். No, this is fix, no bargaining. அவன் திணறாங்க பாசி வச்சுக்கிட்ட வெள்ளைக்காரி. பதினெட்டு லாங்குவேஜ் பேசுறா, கன்னடம் தெலுங்கு கொங்கினி உருது எல்லாம் பேசுறா. மொழி எப்படிடா அறிவாகும்? அது லாங்குவேஜடா, நாட்ட நாலேஜடா. ஏண்டா பைத்தியக்காரங்களை இப்படி போட்டு அலைகிறீங்க? கலப்பை கண்டுபிடிச்சவன், தூண்டி முள் கண்டுபிடிச்சவன், கோடாரி மண்வெட்டி கண்டுபிடிச்சவனோட உலகத்துல பெரிய விஞ்ஞானி இல்லடா. அவன் எந்த பல்கலைக்கழகத்திலும் பட்டம் வாங்கலடா. ஏண்டா அப்படி போட்டு அறிவுக்கும் கல்விக்கும் குழப்பிட்டு அலையாதடா. சை கர்மம். படித்தவன் தான்டா அதிகமாக லஞ்சம் வாங்குறேன், படித்தவன் தான் நாட்டை கெடுத்தான். சொல்றான்ல, படிக்காதவன் உழுது சோறு போட்டான், படித்தவன் நாட்டை கூறு போட்டான்னு. தாத்தா பட்டுக்கோட்டை பாடினார்ல, படித்தவன் நாட்டை கூறு போட்டான், படிக்காதவன் உழுது சோறு போட்டான். அந்த கதை தான் இது. அதனால கல்வி முறையவே மாற்றிடணும்னு நினைக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு ஒரு ரூபா காசு இல்லாமல் அழகா ஆக சிறந்த கல்வி இலவசமாக கொடுத்துட்டா பெற்றோருக்கு காசு மிச்சம். மருத்துவம் பாட்டிக்கு முடியல, தொண்ணூறு வயசு இருக்கட்டும்டா, ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரைக்கும் அரசு பார்க்குதுடா மருத்துவத்தை, நீ போடா. அவ உன் தாயிலடா, தேசத்தின் தாயிடா, தமிழ் தேசினத்தின் தாயிடா, நீ போடா பார்த்துக்கணும்டா, முடிஞ்சுச்சு. எதுக்கு பணம் செலவாக போகுது? இது ரெண்டுக்கு தான் நம்ம மக்கள் கொட்டி அழுகுது காசை. அதுக்கப்புறம் உனக்கு சாப்பாட்டுக்கு அரிசி கவலை இல்லை, காய்கறி கவலை இல்லை, ஏன்னா நாமளே விளைய வைக்க போகிறோம். அப்புறம் பூமியின் நீடா செத்த பிறகு சொர்க்கம் தேடுற, வாழுகிற பூமியை சொர்க்கமா படைக்க முடியும் நம்மளால. விவேகானந்தர் சொல்றாருல, உயிரோடு இருக்கும்போது சோறு தராத சாமி, செத்த பிறகு எனக்கு சொர்க்கம் தரும், நான் எப்படிடா நம்புறதுன்றார்ல. அதெல்லாம் வேற. வாழுகிற பூமியை சொர்க்கமா படைப்போம். இன்னொரு தலைமுறை நமக்கு பின்பு வருகிற தம்பி தங்கைகள் அவர்கள் சந்ததி வாழ்வதற்கான பூமியாக இதை வைத்து விட்டு போகணும். அதுதான் மாற்றம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு ஓட்டு. என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெற செய்யணும். அவ்வளவுதான்.
நீ எங்களை சாகடிச்சிட்டு சாதியை காப்பாற்றணும்னு நினைச்சின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளவு பேசி நீ அதெல்லாம் கவலை இல்லை, எனக்கு சாதி தான் முக்கியம்னா நல்லா இரு, நல்லா இரு, போடு. நீ என்ன திராவிட கோட்பாட்டுக்கு போடுறியா, திராவிட மாடலுக்கு போடுறியா, அவன் கொடுக்குற பதினஞ்சாயிரத்துக்கு போடுறியா, எதுக்கு போடுற? எதை வேணாலும் இழங்க, உங்கள் தன்மானத்தை இழந்துடாதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்கிக்கிட்டு நீங்க ஓட்டு போடுறது என்பது மாபெரும் தன்மான இழப்பு, தமிழ் பேரினத்திற்கான பெருத்த அவமானம். அதை மாற்றுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, பேரன்புமிக்க என் பெற்றோர்களே. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமையான அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். இதெல்லாம் சாத்தியமா என்று கேட்பார்கள். அந்த இடத்தில் நீங்கள் ஒரு தெளிவை பெற வேண்டும். இந்த உலகில் எது ஒன்றுமே சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை. புரட்சியாளர் செய்வார் என்ன சொல்றான்? சாத்தியப்படாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர்தான் புரட்சிங்கிறான். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஆகுமா? அப்படி இல்லை. நாங்கள் சாதாரணமானவர்கள், ஆனால் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள்ங்கிறான். அப்படிதான் நம் சாதாரண பிள்ளைகள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்கிறோம். எது? அடிமை தமிழ் தேசிய இனத்தின் உரிமை, விடுதலை, அதன் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற பெருங்கனவு. நீங்களே பாருங்கள், எது ஒன்று சாத்தியத்திலிருந்து பிறந்திருக்கிறது? பருந்தை பார்க்கிறான், அதுபோல விண்ணிலே மானுடன் பறக்க வேண்டும் நினைக்கிறான். இதெல்லாம் சாத்தியமா என்று கருதி இருந்தால் ஆல்பர் ரைட்டும் வில்பர் ரைட்டும் விண்வெளியில் பறந்திருக்க முடியுமா?